பாருங்கள், நான் ஃபுல்லாக போட்டு வந்துட்டேன். போட்டு வந்துட்டு இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்துட்டு ஸ்லிப் ஸ்டிச் போட்டு ஜாயின் பண்ணிட்டேன். பாருங்கள், நான் திருப்பியும் எப்படி ஸ்லிப் ஸ்டிச் போட்டிருக்கேன்னு காமிக்கிறேன். பாருங்கள், நான் லாஸ்ட்டு டபுள் குரோஷே போட்டு வந்துட்டேன். லாஸ்ட்டு டபுள் குரோஷே போட்டு வந்த பிறகு இங்கே 3 செயின்ஸ் போட்டு ஆரம்பிச்சோம் இல்லைங்களா? 1 2 3. அந்த தேர்டு செயினில் வந்து நீங்கள் இப்படி மார்க்கர் போட்டு வச்சிடணும். இந்த தேர்ட் செயின் 1 2 3 அந்த 3ங்கிற இடத்துல வந்து ஒவ்வொரு ரோக்கும் இப்படி மார்க்கர் போட்டு வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்போ இங்கே முடிச்சுட்டு வரும்போது அந்த மார்க்கர் எடுத்துட்டு பாருங்கள், இங்கேருந்து இந்த பக்கமாக நான் எப்படி கொண்டு வரேன்னு பாருங்கள். இந்த பக்கமாக கொண்டு வந்து இப்படி உள்ளே விட்டு இப்படி இழுத்து ஒரு ஸ்லிப் ஸ்டிச். இதுதான் நீங்கள் எல்லா ரவுண்டுக்கும் போடணும். எல்லா ரவுண்டும் ஆரம்பிக்கிறது 3 வச்சு ஆரம்பிக்கணும். முடிக்கும் போது அந்த தேர்ட் செயினில் கொண்டு வந்து பாருங்கள், 1 2 3. அந்த 3ன்னு முடித்தோம் இல்லைங்களா? இங்கேயே வந்து அந்த தேர்டு செயின் ஃபுல்லாக, அந்த செயின் ஃபுல்லாக பாருங்கள், ஒரு இதில் அந்த செயின் ஃபுல்லாக இப்படி எடுத்து இப்படி மார்க்கர் போட்டு வச்சுருங்க. அந்த தேர்ட் செயினில் ஸ்டார்டிங்லேயே மார்க்கர் போட்டு வச்சுருங்க. போட்டு வச்சுட்டு இப்போ நம்ம டிசைனை ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து நம்ம டிசைனை ஆரம்பிக்க போகிறோம். பாருங்கள், டிசைன் ஆரம்பிக்கிறது பாருங்கள். இப்போது டபுள் குரூஷேயில் நம்ம என்னென்ன டிசைன் போட முடியும்னா, ஸ்கொயர் போடலாம், டைமண்ட் ஷேப் போடலாம், அப்புறம் பாக்ஸு, பால் அந்த மாதிரி ஷேப்ஸ் எல்லாம் கொண்டு வர முடியுங்க. ஆனால் பேட்டர்ன்ஸ் போட முடியாது. அந்த ஃப்ளவர் அந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் எல்லாம் போட முடியாது. இப்போ பாருங்கள், நான் வந்து என்ன பண்ணுறேன், இந்த 3 செயின் கவுண்ட்டை வந்து ஒரு டிசியாக நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு டிசி. அடுத்த பாருங்கள், பக்கத்து அங்கேயே நான் விடலை, பக்கத்து செயினில் வந்துட்டு நான் விடுறேன். இங்கே ஒரு டபுள் குரூஷே, 2 3 4 5. பாருங்கள், நான் 5 டபுள் குரூஷே போடுறேன். பாருங்கள் எப்படி போட்டிருக்கேன்னு பாருங்கள். 1 2 3 4 5. அதாவது நான் பாக்ஸ் வந்து எப்படி கொண்டு வரேன்னா 5 5ஆக கொண்டு வரேன். நம்ம இங்கே வந்து நீங்கள் என்ன பாக்ஸ் ஆரம்பிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு லைன் வரணும். இப்போ இங்கே 5 ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் 5 ரோஸ் கொண்டு வரணும். இப்போ இங்கே 3 ஆரம்பிச்சிங்கன்னா 3 ரோஸ் கொண்டு வரணும். அதுதான் நம்மளுக்கு வந்து ஸ்கொயருக்கு கணக்கு. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், 1 2 3 4 5. ஃபிஃப்த் ஒன் போடும்போது இந்த 2 லூப்பையும் நான் அப்படியே வச்சுக்கிறேன். நல்லா பாருங்கள், இந்த 2 லூப்பையும் அப்படியே வச்சுக்கிறேன். அப்படியே வச்சுட்டு இப்போ இந்த க்ரீன் வந்து உள்ளே கொண்டு வரணுங்க. உள்ளேயே அப்படியே கொண்டு வந்துட்ருக்கோம். பாருங்கள், இந்த க்ரீன் உள்ளே கொண்டு வரணும். நானே இங்கே மிஸ் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி மிஸ் ஆகக்கூடாது, உள்ளே தான் கொண்டு வரணும். பாருங்கள், இந்த ரோ வரும்போதே இந்த க்ரீன் இப்படி உள்ளே வச்சுக்கணும். உள்ளே வச்சுட்டு 3 செயினுக்கு அந்த பக்கம் வந்ததையும் பாருங்கள், டபுள் குரூஷே 2 Double crochet 3, double crochet 4, double crochet 5. அந்த 5 வரும்போது பாருங்கள், இந்த 5 வரும்போது இந்த ரெண்டு லூப்பும் நம்ம ஹூக்லேயே இருக்கணும். ஹூக்லேயே வச்சுட்டு இந்த க்ரீன் இருக்கு இல்லைங்களா, இந்த ரெட்டை விட்டுட்டு சிங்கிள் குரோஷேக்கு எப்படி கலர் சேஞ்ச் பண்ணீங்களோ அதே போல் தான். அதில் வந்து ஒரே ஒரு ஒயர் மட்டும் ஹூக்கில் இருக்கும். இதில் ரெண்டு ஒயர் இருக்குங்களா, இந்த ரெண்டு ஒயர் வழியாகவும் இந்த க்ரீனை இப்படி இழுத்தரணும். ஓகேங்களா? இப்படி இழுத்து இப்படி கலர் சேஞ்ச் பண்ணணும். இப்போ பாருங்கள், அடுத்தது 5, மறுபடியும் 5 டபுள் குரோஷேஸ், க்ரீனில் 5, அப்போ ரெட் உள்ளே வந்துடும். 1 2 3 3 4, அடுத்தது 5. ஒரு சுற்று சுற்றணும், இந்த அப்பர் லூப்பில் விடணும். பாருங்கள், நான் எல்லாமே அப்பர் லூப்பில் தான் விட்டுட்டு வரேன். பாருங்கள், அப்பர் லூப்பில் தான் விடணும். அப்புறம் விட்டாச்சு, இப்படி எடுத்தாச்சு.
ஒரு பொலிட்டிக்கல் மேப்.
பாருங்கள், 1 2 3 4 போட்டாச்சு. 5 வரும்போது இந்த ரெண்டு லூப்பில் மட்டும் க்ரீனை விட்டுட்டு அப்புறம் இந்த ஹூக்கில் இந்த ரெண்டு ஒயர் அப்படியே வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த ரெட் கலர் எடுத்து அப்படியே இழுத்துக்கணும். பாருங்கள், இப்போ கலர் சேஞ்ச் பண்ண டிஃப்ரென்ஸே தெரியாது. பாருங்கள், இங்கே மேலே எண்ணி பாருங்கள், 1 2 3 4 5, 1 2 3 4 5, 5 5 கரெக்டாக இருக்குங்களா? பாருங்கள், இந்த மாதிரி வரும். என்னென்னா இதில் வந்து ஸ்டிச்சஸ் பெருசாக இருக்கும், அவ்வளோதான். வேறெல்லாம் உங்களுக்கு எதுவும் இல்லை, ஸ்டிச்சஸ் பெருசாக இருக்கும். அப்புறம் கூட வந்து ரொம்ப இறுக்கமாக இருக்காது, கொஞ்சம் வளவலன்னு இருக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோதாங்க. பின்ன இதில் ஒர்க் பண்ணுறதெல்லாம் ஒரு இதுவும் இல்லை. பாருங்கள், அடுத்ததும் 1 2 3 4 நல்லா பாருங்கள், 5 போடும்போது என்ன பண்ணுறேன், ஒரு சுற்று சுற்றுறோம், அந்த அப்பர் லூப்பில் விட்டு எடுக்கிறோம். இந்த 2 லூப் வழியாக மொத்தமாக நம்ம ஹூக்கில் 3 லூப் இருக்கும். 3 லூப்பில் 2 லூப்பில் மட்டும் ஃபஸ்ட்டு இழுத்துக்கிறோம். மறுபடியும் 2 லூப் இருக்கும், அதில் இப்படி வந்து இந்த க்ரீன் கலரை இழுக்கிறோம். அவ்வளோதான். ஓகேங்களா? இப்போ இதே போல் அப்படியே கண்டினியூ பண்ண வேண்டியதான். ஒரு சுற்று சுற்றுறோம், அப்பர் லூப்பில் விடுறோம், எடுக்கிறோம். 2ல் 1 டைம், 2ல் 1 டைம். இதே மாதிரி நம்ம சுற்றியும் இது வரைக்கும் போட்டு வரணும். இங்கே இது வந்து நம்ம கவுண்ட் பண்ணாமல் போடங்காட்டிக்கு இந்த நேரம் என்ன எவ்வளோ வரும்னு நம்மளுக்கு தெரியாது. இப்போ நம்ம சப்போஸ் கவுண்ட் பண்ணி போட்டோம்னா இப்போ எப்படிங்க 5 5 5 வர மாதிரி இந்த சைடும் 5 5 5 அப்படி வந்து கவுண்ட் பண்ணி நம்ம கொண்டு வரணும். ஓகேங்களா? இதே போல் வந்து நீங்கள் ஃபுல்லாக கொண்டு வந்து இந்த இடத்துல கொண்டு வந்து இந்த நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இங்கே வந்து ஸ்லிப் ஸ்டிச் போட்டு ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணிவிட்டு திருப்பி 3 செயின்ஸ் போடணும். இப்போ ரெட்டுனா ரெட்டுக்கு மேலேயே ஒர்க் பண்ணணும், க்ரீன்னா க்ரீனுக்கு மேலேயே ஒர்க் பண்ணணும். இதே மாதிரி நீங்கள் டோட்டலாக 5 ரோஸ் போடும்போது உங்களுக்கு பாக்ஸ் ஷேப் கிடச்சிரும். அந்த 5 ரோஸ் முடிச்சுட்டு இப்போ ரெட்டுக்கு மேலே க்ரீன் போடணும், க்ரீனுக்கு மேலே ரெட் போடணும். அவ்வளோதாங்க. இப்போ நீங்கள் சிங்கிள் குரூஷியல் எப்படி ஒர்க் பண்ணீங்களோ அதே போல் தான் எல்லாமே அப்பர் லூப்பில் தான் ஒர்க் பண்ணுறோம். இந்த கலர் சேஞ்ச் பண்ணுறது மட்டும் 2 லூப் இருக்கும்போது சேஞ்ச் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ இது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி சுற்று ஃபுல்லாக போட்டுவாங்க. நீங்கள் வந்து இதே போல் 5 ரோஸ் போடணும். இப்போ நான் இந்த ரோ மட்டும் முடிச்சுட்டு எப்படி ஆரம்பிக்கிறது, ஃபஸ்ட் ரோ மட்டும் முடிச்சுட்டு எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு காமிக்கிறேன். அதுக்கப்புறமா நீங்கள் 5 ரோ ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? பாருங்கள், இது வரைக்கும் போட்டு வந்தாச்சு. இப்போது நான் ஃபஸ்ட் ரோ வந்து முடிச்சிட்டேங்க. அது வீடியோ நான் மேக் பண்ணல. பாருங்கள், இப்போ செகண்ட் ரவுண்ட் போட்டு வந்துட்டேன். செகண்ட் ரவுண்டில் பாருங்கள், நான் வந்து 5 5 கலர்ஸ் போட்டிருக்கேன் இல்லைங்களா? பாருங்கள், இங்கே 5 இங்கே 5 போட்டிருக்கேன். இப்போது இங்கே வரும்போது நம்ம கவுண்ட் பண்ணி போடலை இல்லைங்களா? கவுண்ட் பண்ணி போட்டிருந்தோம்னா கரெக்டாக 5னா 5 பாக்ஸஸ் வர மாதிரி நம்ம கரெக்டாக கவுண்ட் பண்ணியிருப்போம். ஆனால் நம்ம கவுண்ட் பண்ணாதங்காட்டிக்கு இங்கே வந்து எனக்கு 3ல் தான் முடிஞ்சது. நம்ம கவுண்ட் பண்ணல இல்லைங்களா? அதனால வந்துட்டு இங்கே 3 பாக்ஸஸ் தான் வந்திருக்கு. பரவாயில்ல, நம்ம வந்து ஒரு ஃபுல்லாக ரெட்டாக போடுறதுக்கு நீங்கள் இந்த இடத்துல 3 போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வந்தாலும் சரி, 4 வந்துச்சுன்னா 4 விடுங்க. நீங்கள் என்ன சைஸ் வச்சு 18 செயின்ஸ் நான் சொல்லியிருந்தேன். நீங்கள் எவ்வளோ செயின்ஸ் வச்சு போட்டிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி. இப்போ இங்கே எனக்கு 3 தான் வந்திருக்கு. அந்த 3 வந்தையும் அடுத்தது நான் இந்த ரெட்டை போடுறேன். பாருங்கள், ரெட் போட்டு இப்போ எப்படி ஜாயினிங் பாருங்கள். ஃபஸ்ட் வீடியோ நான் ஃபஸ்ட் ரவுண்ட் நான் காமிக்கல, செகண்ட் ரவுண்ட் பாருங்கள். இப்போ டபுள் குரூஷை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஜாயினிங் கண்டிப்பாக தேவைங்க. ஜாயினிங் இல்லாட்டி நம்மளுக்கு வந்து அந்த ஸ்டிச் வந்து இவ்வளோ பெருசாக நம்மளுக்கு தனியாக தெரியும். அதனால் கண்டிப்பாக ஜாயின் பண்ணும். இங்கே பாருங்கள், நான் 3 செயின்ஸ் போடும்போது இந்த மார்க்கர் போட்டு வைங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா? இப்போ இந்த மார்க்கர் நான் ரிமூவ் பண்ணிக்கிறேன். ரிமூவ் பண்ணிவிட்டு தேர்ட் செயினில் தான் போட்டு வச்சுருந்தேன். அதே மாதிரி இங்கே பாருங்கள், 1 இதை 1 2 3 இந்த தேர்டு செயினுக்குள்ளே நல்லா பார்த்துக்கோங்க. நான் இந்த ஃபஸ்ட்டு ஸ்டிச்சை தொடவே இல்லை, இந்த தேர்டு செயினுக்குள்ளே தான் இப்படி விடுறேன். தேர்டு செயினுக்குள்ளே விட்டு இப்படி இழுத்து ஒரு ஸ்லிப் ஸ்டிச் போட்டுறேன். இவ்வளோதாங்க இந்த லைன் முடிஞ்சதுங்க. இது போட்டால் இந்த லைன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு பாருங்கள். நம்மளுக்கு எங்கும் எதுவுமே இது கோணையாக தெரியாது பாருங்கள்.
இந்த லைன் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது என்ன பண்ண போகிறோம்? 1 2 3 3 செயின்ஸ் போடுறோம். 3 செயின்ஸ் போட்டதையுமே அந்த தேர்டில் ஸ்டிச் மார்க்கர் போட்டு வச்சுருங்க. கையோட ஃபஸ்ட்டு அந்த வேலையை பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்ததாக அப்பர் லூப் நல்லா பார்த்துக்கோங்க. நான் அப்பர் லூப்பில் தான் ஒர்க் பண்ணுறேன். ஃபுல்லாக செயினில் ஒர்க் பண்ணலை. அப்பர் லூப்பில் அந்த ரெட்டுக்கு மேலே ரெட்டே தான் பாருங்கள். இந்த 3 செயின் போட்டிருக்கோம் இல்லைங்களா, இது ஒரு ஸ்டிச்சாக கவுண்ட். அப்போ 1 2 3 4, அடுத்தது 5. பாருங்கள், 5 போடும்போது நம்ம இந்த 5 போடும்போது 2 லூப்பை மட்டும் பேலன்ஸ் வச்சுட்டு மற்றெல்லாம் முடிச்சுட்டு கடைசியில் 2 லூப்பில் இப்படி எடுத்து கலர் சேஞ்ச் பண்ணுறோம். பாருங்க, இந்த ரெட்டில் இப்படி க்ரீனை இழுத்து அப்படியே கலர் சேஞ்ச் பண்ணுறோம். அப்புறம் ஃபஸ்ட் ஒன்றுக்கு பாருங்கள், அதுக்கு அடுத்து கலர் சேஞ்ச் பண்ணிவிட்டு அந்த க்ரீன் மேலேயே க்ரீன் ஒர்க் பண்ணுறோம். ஓகேங்களா? இப்போ நீங்கள் லைனாக போட்டு வந்துடுவீங்களா? பாருங்கள், இப்போ இதே போல் நம்ம இப்போ நல்லா பார்த்துக்கோங்க. நம்ம 5 செயின்ஸ் க்ரீன் போட்டிருக்கோம், அதாவது 5 ஸ்டிச் க்ரீன் போட்டிருக்கோம், 5 ஸ்டிச் ரெட் போட்டிருக்கோம். அப்போ நம்ம இங்கே டோட்டலாக 5 போட்டால் தான் நம்மளுக்கு ஒரு பாக்ஸ் கம்ப்ளீட் ஆன மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதே போல் ரோ வந்து நீங்கள் வந்து 5 ரோஸ் முடிங்க. 5 ரோஸ் முடித்த பிறகு அடுத்த டிசைன் வேறு, இந்த டபுள் குரூஷியிலேயே வேறு டிசைன் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ஒரு கூடை வந்து ஃபுல்லாக டபுள் குரூஷியில் வந்து இந்த ஒரு கூடை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடலாங்க. அடுத்த கூடை வந்து சின்னதாக இந்த ஃப்ளவர் ஸ்டிச்சு, ஃபேன் ஸ்டிச்சு, அப்புறம் கிளஸ்டர் ஸ்டிச்சு, அதை வச்சு அடுத்த கூட பார்க்கலாம். ஓகேங்களா? இதில் நீங்கள் வந்து இதே இப்போ நான் போட்ட மாதிரியே 5 ரோஸ் முடிச்சுட்டு எனக்கு இமேஜ் சென்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.